Welcome to Tamizh Talkies. Siragadikka Aasai serial செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போது கிறிஷ் வந்து அந்த வீட்டில் இருக்கிறது விஜயாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயாவுக்கு ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்காங்கல்ல, இதுக்கும் காரணம் இந்த கிறிஷ் வந்த நேரம் தான். ஸோ இவனால் தான் இப்படி தான் ஆகுதுன்ற மாதிரி மொத்த பழியும் தூக்கி இப்போது கிறிஷ் மேலே போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது முத்துவுக்கும் மீனாவுக்கும் சுத்தமாக பிடிக்கல. அந்த நேரம் தான் இப்போ கிறிஷோட பாட்டி கால் பண்ணி கிறிஷை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இப்போ முத்து பார்த்தீங்க அப்படின்னா நானும் மீனாவும் கிறிஷை அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா இங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் நீ வேறு அங்கே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் அங்கே போகிற, அதான் வீட்டில் ஒருத்தி சும்மா இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூப்பிட்றாங்க. ஸோ அவள் கூட்டிகிட்டு போயிட்டு வருவா அப்படின்னு சொல்லும் பொழுது ரோகிணியும் சரி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுவே ஒரு பெரிய ஆச்சரியம் தான் எல்லாத்துக்குமே. ஸோ இப்போ ரோகிணி நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் கிறிஷோட பாட்டி இன்னும் ஒரு வாரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொன்னதால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு ரோகிணிக்கும் தெரியல. இதில் ரோகிணி அம்மா கிறிஷுக்கும் அங்கே இருக்க பிடிச்சிருக்கு, எப்படியும் அவங்க தான் இருக்க போகிறான், ஸோ நீ வந்து ஏன் உண்மையை மறைக்கிற, உண்மையை சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்லும்பொழுது ஆனால் ரோகிணிக்கு அதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. என் வாழ்க்கையை நீ வீணாக்க பார்க்குறியான்ற மாதிரி திரும்பவும் சத்தம் போடுறாங்க. இப்போ ரோகிணிக்கு என்ன பயம் அப்படின்னா எங்கே கிறிஷ் இங்கே இருந்தால் நம்ம மாட்டிப்போமோ அப்படின்ற பயம் தான் ரோகிணிக்கு அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இப்போ ரோகிணி அம்மா பார்த்தீங்கன்னா சரி ஒரு ஒரு வாரம் மட்டும் எப்படியாச்சும் சமாளிச்சுக்கோ, அதுக்கப்புறம் சரியாயிட்டுனா நானே வந்து அவனை அழைச்சிட்டு போயிடுறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் அவங்க பெத்த புள்ள மாதிரி இப்போது கிறிஷை வந்து கிளப்பி ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. இதெல்லாம் அந்த மனோஜ் பார்த்துட்டு செம்மையாக கடுப்பாக்குறான். அது மட்டும் இல்லாமல் ரோகிணிகிட்ட போயிட்டு, இங்கே பாரு ரோகிணி, அம்மாவுக்கு உன் மேலே இருக்கிற கோபம் குறையணும் அப்படின்னா நீ இந்த கிறிஷை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணு. நீ அப்படி பண்ணிட்ட அப்படின்னா அம்மாவுக்கு உன் மேலே இருக்கிற கோபம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மனோஜ் முட்டாள்தனமாக ஒரு ஐடியா சொல்ல ரோகிணிக்கு கொஞ்சம் கடுப்பு தான் ஆகுது. ஆனால் ரோகிணி இதெல்லாம் விட இப்போது உங்கள் அம்மாவுக்கு இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரதி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இப்போ மனோஜும் ரோகிணியும் ரதி வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஸோ ரதி வீட்டுக்கு போன மனோஜும் ரோகிணியும் முட்டாள்தனமாக இந்த மனோஜ் பேசினதால் செம்மையாக வாங்கியும் கட்டிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா இப்போ ரதி வீட்டுக்கு போயிட்டு அங்கே நான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கேன், எப்படியும் அந்த திலீப்பை உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், ஸோ அதனால் என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் உங்கள் பொண்ணோட கர்ப்பத்தை கலைச்சிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதை கேட்டதும் ரதியோட ஃபுல் ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா மனோஜ் மேலே செம்மையாக கடுப்பாக்குறாங்க. இருந்த கோவத்துக்கு இந்த மனோஜை நாலு அப்பு அப்பிட்டு அங்கேயே கட்டியும் போட்டுட்டாங்க. மனோஜுக்கு எங்கே எப்படி பேசணும் அப்படின்னு தெரியாமல் இப்போது தேவையில்லாத ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு. இங்கே இப்போது விஜயாவோட பயத்தை சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் இப்போது மீனா பார்த்தீங்க அப்படின்னா பார்வதிட்டேருந்து அந்த திலீபனோட வீட்டு அட்ரஸும் ஃபோன் நம்பரும் வாங்கி நேராக போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க.
ஸோ அதுபடி இப்போது முத்து தான் திலீபன்கிட்ட பேசி ரதிக்கும் திலீபனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு இந்த பிரச்சனையை முடித்து விஜயாவையும் இந்த முட்டாள் மனோஜையும் காப்பாற்ற போகிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது கிறிஷ் மூலமாக இந்த ரோஹிணி மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மனோஜும் அந்த பிஏவும் ஷோரூமில் இருக்க மாதிரி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே அந்த பிஏ பார்த்தீங்கன்னா அவங்கள மிரட்டிட்டு இருக்கான் இல்லையா? ஸோ என்ன ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.